Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான முட்டை மசாலா கறி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் முட்டை மசாலா கறி செய்கிறதுக்கு தேவையான முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு இப்போ தேவையான மசாலாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ முட்டை மசாலா கறிக்கு அரைக்க வேண்டிய மசாலாவெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேங்க. முழு முழு பருப்பு பாருங்கள். 10, நீங்கள் 10லேருந்து ஒரு 15 கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 துண்டு இஞ்சி, இந்த அளவுக்குல ஒரு 5 துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு, 2 சின்ன சைஸ் தக்காளி. நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. அடுத்ததாக இது கூட இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தயிர் இதை விட அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா தக்காளியை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லா முட்டையும் லேசாக அந்த மாதிரி கீறி விட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மசாலா வந்து உள்ளார நல்லா போகுங்கிறதுக்காக நான் கீறி விட்டுக்கிறேன். இப்போ முட்டையை வந்து லேசாக வந்து நம்ம எண்ணெயில் வறுத்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கீறி வச்ச முட்டையை எடுத்து இதில் சேர்த்துடலாம்.
ஒரு 2 நிமிஷம் முட்டையை வந்து நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ முட்டை வறுத்தா அதே எண்ணெயிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாங்க. இது எல்லாமே நம்ம பச்சையாக இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சையாக இருக்கிறதுனால நல்லா இது ஒரு 2 நிமிஷத்துக்கு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லாவே வதக்கி விடணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அப்போ தான் உங்களுக்கு வந்து கிரேவி நல்லாயிருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலாவெல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாய் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ நம்ம முட்டைக்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
நீங்கள் கொத்தமல்லி எவ்வளோ சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வதக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும் உங்களுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ லேசாக இதை கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாங்க. இப்போ நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் மட்டும் மசாலாவோட முட்டை அப்படியே இருக்கட்டும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் மட்டும் வச்சிடலாம். பாருங்க, இப்போ ஒரு முட்டை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு முட்டை மசாலா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான முட்டை மசாலா கறி ரெடி ஆகிடுச்சுங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி நீங்கள் முட்டைக்கறி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.